அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒவ்வொரு நாளும் உதவி கேட்டு எத்தனையோ அப்ளிகேஷன்ஸ் நம்மளை தேடி வருது. இப்போ நம்ம வீடியோ அப்ளிகேஷன்ஸாக எல்லார்ட்டையும் கேட்குறோம். உங்களுக்கு உதவி வேணும் அப்படின்னா என்ன பிரச்சனையோ அதை நீங்கள் வீடியோ எடுத்து அனுப்புங்க. ஏன்னா நமக்கு நம்பகத்தன்மை தேவையாக இருக்குது. சம்மந்தப்பட்ட கோஆர்டினேட்டர்ஸ் அவங்களுடைய ஊர்களுக்கு பக்கத்தில் இருந்தாங்கன்னா அவங்களையும் நேரடியாக களத்திற்கு சென்று கள ஆய்வு செய்து ரிப்போர்ட் கொடுத்ததுக்கு அப்புறம் video document plus theoretical document இது ரெண்டுமே செஞ்சு அது உண்மைத்தன்மையானது அப்படின்னு தெரிஞ்சதுக்கு பிறகு தான் நம்ம அதை வெளியிடுறோம். இந்த மாதிரி ஏகப்பட்ட அப்ளிகேஷன்ஸ் நமக்கு வருகிற போது நமக்கு யாருக்கு எப்படி அந்த உதவிகளை பெற்றுக் கொடுப்பது அப்படிங்கிறது பெரிய சவாலாக இருக்குது. நாங்கள் எங்களுக்கு இதை வெளியிடலாம் அப்படின்னு எங்களோட டீம் முடிவு பண்ணுற விஷயங்களை நாங்கள் உங்களை கவனத்துக்கு கொண்டு வரோம். அதில் நீங்கள் இன்னாருக்கு உதவலாம் அப்படின்னா இம்மீடியட்டாக தொடர்பு கொண்டு அந்த விஷயங்களை உதவிகளை உங்கள் வழியாக கடத்தி கொடுங்க. இறைவன் உங்களை கருவியாக்கட்டும்னு துவா செய்கிறோம். அதே மாதிரி எல்லா வீடியோஸில் இருந்து நமக்கு உதவிகள் வர்றதில்லை. நாலு வீடியோஸ் நம்ம ரிலீஸ் பண்ணுறோம் அப்படின்னா யாராவது ஒருத்தருக்கோ ரெண்டு பேருக்கோ உதவி கிடைக்கலாம், ரெண்டு பேருக்கு உதவி கிடைக்காம போகலாம். அப்படிங்கிற சுச்சுவேஷன்ஸ் இருக்கும்போது அந்த வீடியோவை நம்ம யாருக்காக வெளியிடுறோமோ ஏதாவது குறைந்தபட்ச உதவிகளையாவது அவங்களுக்கு செஞ்சுட்டு கடந்து போகணும் அப்படின்னு நியத்து வைக்கிறோம். இந்த மாதிரி குவிஞ்சு கொண்டு இருக்கக்கூடிய இந்த சுச்சுவேஷன்ஸில் சமீபத்தில் வந்த ஒரு வீடியோ என்னை உலுக்கி போட்டுருச்சு. ஒரு இளம் தாய் இரட்டை பிள்ளைகளை பெற்றெடுத்து ஒரு குழந்தை அறநூறு கிராம், ஒரு குழந்தை எழுநூறு கிராம், எழுநூறு கிராம் இருந்த அந்த குழந்தை இறந்து போச்சு. ஐநூற்றி சில்லற கிராம் இருந்த ஒரு குழந்தையை இப்போ காப்பாற்றி டெய்லி ட்ரீட்மெண்ட்டுக்கு ஒவ்வொரு நாளும் பதினஞ்சாயிரம் ரூபாய் தேவைப்படுது அப்படின்னு சொல்லி வெளியிட்ட அந்த வீடியோ மிகப்பெரிய அதிர்வலை ஏற்படுத்தியிருக்கு. ஏற்கனவே அவங்க நிறைய பேர்கிட்ட உதவி கேட்டிருக்காங்க, ஆனால் உதவி கிடைக்கல. நம்மக்கிட்ட உதவி கேட்டிருக்காங்க. நான் உங்ககிட்ட இந்த செய்தியை பகிர்றேன். உங்களில் யாருக்காவது இந்த தாய்க்கு உதவி செய்யணும் அப்படின்னு தோணுச்சுன்னா இந்த காணொலியோட இணைப்பில் இருக்க எண்ணுக்கு உடனடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய உதவியை முந்திக்கொண்டு நன்மைக்கு முந்திக்கொண்டு செய்யுங்கள் என்று அல்லாஹ்வின் திருப்பெயரால் அழைக்கிறேன். இன்ஷா அல்லாஹ்.
எனக்கு குழந்த பிறந்து ரெண்டு மாதம் ஆக போகுது. எனக்கு ட்வின் பேபியாக இருந்துச்சு. பத்து நாள்லேயே ஒரு குழந்த இறந்துருச்சு. இப்போ ஒரு குழந்த தான் இருக்குது. பிறக்கும்போது குழந்தையோட வெயிட்டு அறுநூற்றி எண்பத்தஞ்சு கிராமும், ஒரு குழந்தையோட ஐநூற்றி எண்பத்தஞ்சு கிராமும். அறுநூற்றி எண்பத்தஞ்சு கிராம் வெயிட் இருக்கிற குழந்த இறந்துருச்சு. இப்போது ஐநூற்றி எண்பத்தஞ்சு கிராம் வெயிட் இருக்கிற குழந்த தான் இருக்குது. குழந்த ரெண்டு மாதமாக ஐசியூவில் வச்சுருக்காங்க இன்குபேட்டரில். வெயிட் கூடுறதுக்காண்டி. மூச்சு எடுக்கிறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்குது குழந்தைக்கு. இவ்வளோ நாள் ஆரோக்கிய இன்சூரன்ஸ் கார்டில் தான் இவ்வளோ நாள் ட்ரீட்மெண்ட் போயிட்டுருக்குது. இதுக்கு அங்கிட்டு கையிலேருந்து காசு இறக்கணுன்றாங்க. அஞ்சு லட்சம் கிட்டத்தட்ட ஆகும்.
ரெண்டு மாதம்னும் போது ஒரு நாளைக்கு பதினஞ்சாயிரரூவா வச்சு இங்கே பில்லு வருது. எங்களால் ஃபுட்டுக்கு கூட காசு இல்லாமல் இருக்கோம். இங்கே இருக்கிற டாக்டர், நர்ஸ் இவங்க தான் எனக்கு ஹெல்ப் பண்ணிகிட்ருக்காங்க. இவ்வளோ இதுக்கு அவங்ககிட்ட என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அப்போ தான் இவங்கள பார்த்து இந்த மாதிரி சொல்லியிருந்தேன். நீங்கள் இந்த மாதிரி இவங்க வீடியோ பண்ண போடலாம் அப்படின்னு சொல்லியிருந்தனால நான் வீடியோ பண்ணி போடுறேன். உங்களால் முடிஞ்ச ஹெல்ப் எனக்கு பண்ணுங்கள். எனக்கு வேறு நிவர்த்தி இல்லாதனால தான் இந்த மாதிரி இருக்கோம். ஃபேமிலியில் கூடி யாருமே ஹெல்ப் பண்ணுறதுக்கு முன்னாடி வரவில்லை.